என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் நல்வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, நீதிமொழிகளின் புத்தகத்தில் 13வது அதிகாரத்தில் 11வது வசனத்தில், வஞ்சனையால் தேடின பொருள் குறைந்து போம், கைப்பாடாய் சேர்க்கிறவனோ விருத்தி அடைவான். கர்த்தருடைய ஆவியானவரிடத்தில் இரண்டு நபர்களை குறித்து குறிப்பிட்டு காட்டுகிறார். இரண்டு பேருமே பொருளை சேர்க்கிறார்கள். ஆனால் ஒருவன் எப்படி சேர்க்கிறான்? வஞ்சனையினால் சேர்க்கிறான், ஏமாத்தி சேர்க்கிறான், அதிக லாபம் வச்சு சேர்க்கிறான், கலப்படம் செய்து சேர்க்கிறான், லஞ்சம் வாங்கி தன்னுடைய பொருளை சேர்க்கிறான், அநியாய முறையில் பல காரியங்களை சம்பாதித்து கொண்டிருக்கிறான். அதுதான் வஞ்சனையினால் பொருள் சேர்க்கிறவர்கள். அவைகளெல்லாம் என்னவாய் மாறும்? குறைந்து போகும் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். அதே போல மற்றும் ஒரு நபரை குறித்து கர்த்தருடைய ஆவியானவர் அந்த இடத்தில் எழுதி வைத்திருக்கிறார். கைப்பாடாய் சேர்க்கிறவனோ விருத்தி அடைவான் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறதை சற்று கவனித்து பாருங்கள். கைப்பாடாய் என்று சொன்னால் நல்லா உழைச்சி சம்பாதிக்கிற ஒரு மனுஷன், நேர்மையாக கர்த்தருக்கு பயந்து எல்லா விதத்திலும் கர்த்தருக்கு ஏற்றாற் பிரகாரம் வேலை செஞ்சாலும் தொழில் செஞ்சாலும் எல்லாவற்றிலும் தன் முழு ஈடுபாட்டை காட்டி உண்மையாய் வேலையை செய்கிறவர்களை கர்த்தர் நிறைவாய் ஆசீர்வதிக்கிறார். பாருங்க, அருமையான மகனே, அருமையான மகளே, நீ யாராய் இருக்கிறாய் என்பதை நினைத்துப்பார். ரொம்ப சீக்கிரம் வீடு வாங்கிடணும், ரொம்ப சீக்கிரம் நான் பெரிய பணக்காரனாக மாறிடணும்னு சொல்லிட்டு தவறான வழிகளில் உன் பொருளை பெருக்கி கொண்டிருக்கிறாயா? அவைகளெல்லாம் முடிவிலே குறைந்து போகும் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். ஆனால் ஆண்டவரை சார்ந்து கொண்டு உனக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற வேலையில் வருமானம் கொஞ்சமோ அதிகமோ அது முக்கியமல்ல. கர்த்தருக்கு உண்மையாக இருந்து அந்த வேலையை நீ செய்து பாரு, கர்த்தர் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பதை நீங்கள் பார்க்க ஆரம்பிப்பீர்கள். அருமையான மகனே, அருமையான மகளே, நம்முடைய வருமானம் குறைவோ அல்லது அதிகமோ அது முக்கியம் அல்ல. ஆனால் எந்த வழியில் அது வருகிறது என்பதை தான் நாம் நிதானித்து பார்க்க வேண்டும். கர்த்தருக்கு பிரியமற்ற வழிகளில் வருகிற எந்தவித வருமானமும் நமக்கு வேண்டாம். ஏனென்றால் அவைகள் பெருக்கத்தை அல்ல, குறைவை தான் உங்களுக்கு கொண்டு வரும் என்பதை மறந்து போய்விடாதிருங்கள். கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற காரியத்தில் நிறைவான மன மகிழ்ச்சியோடு கூட முழு ஈடுபாட்டோடு கூட அந்த வேலையை செய்ய ஆரம்பியுங்கள். கர்த்தர் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.